நானும் ஃப்ரெண்டும் வந்திருக்கேங்க. அதாவது பஹ்ரைனில் உள்ள மவுண்டன் எப்படி இருக்குது, இதில் ஒரு சின்ன ஒரு கிளிம்பிங்கு, அதாவது இங்கே உள்ள ராக்கில் வந்துட்டு மேலெல்லாம் ஏறி பார்க்குறோம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த வீடியோ வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். இவரும் ஏறுவார் என்னோட சேர்ந்த மலை மேலே, நானும் ஏறுவேன். இந்த மலை மேலே இப்போ நான் ஏறுறேன். என்னோடய ஃப்ரெண்டு தான் வீடியோ எடுக்கிறாரு. இதில் வந்துட்டு எப்படி தவி தவி ஏறுற மாதிரி இருக்குது பாருங்கள். நான் வந்து தரை மட்டத்துலேருந்து நான் பாதி வாரம் தான் வந்திருக்கேன். இப்போ நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ இதுக்கு மேலேயும் இருக்குது, கீழேயும் ரொம்ப தூரம். இது வந்துட்டு கடல் மட்டத்துலேருந்து 134 மீட்ரு, அதாவது 440 அடி உயரம்னு சொல்கிறாங்க. இது பறந்து விரிஞ்ச ஒரு மலை. இதை வந்து கற்காலத்தை சேர்ந்த ஒரு மலைன்னு சொல்லி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து புகை மலை என இதுக்கு சொல்கிறாங்க, ஸ்மோக் மவுண்டேன்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே வந்துட்டு ஈரப்பதமான குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா அடிக்கடி புகை மூட்டமாக தெரிகிறதுனால அதை வந்துட்டு புகை மலைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு ஒரு பர்மனெண்ட்டாக இல்லாமல் பல குகைகள் இந்த மலையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மலை பார்க்குறதுக்கும் கரடு முரடாக இருக்குது பாருங்கள். அந்த பாருங்கள், இது தெரிகிறதெல்லாம் ஒரு குகை மாதிரி தெரியுது பாருங்கள். இது மாதிரி இந்த மலை முழுக்க வந்துட்டு ஒரு பர்மனெண்ட்டாக இல்லாமல் அங்கே இங்கே அது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்துட்டு ஒரு கருங்கல் மலையோ இல்லை ஒரு வெள்ளைக்கல் மலையோ அதெல்லாம் கிடையாது. இது வந்து மண் படிவங்கள் தான். அதுதான் ஒரு மலையாக உருவாகிருக்கு. நான் ஒரு வேறு ஒரு வீடியோலோட சொல்லியிருந்தேன். எனக்கு வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு அட்வென்ச்சர் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதாவது புது இடம் போகிறது, புதிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு எப்போதுமே ஒரு தனி ஆர்வம். நான் படித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும். பஹ்ரைனில் இங்கே வந்துட்டு மவுண்டெயின்ஸு ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருந்தேன். இது வந்துட்டு மொத்த மவுண்டெயின்ஸு நான் சுற்றி பார்க்குறேன். இந்த அதாவது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இமயமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறுவாங்கள்ல, அது மாதிரி பஹ்ரைனில் உள்ள மவுண்டெயின்ஸில் நான் வந்துட்டு ஏறுறேன். இது வந்து ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி கொஞ்சம் கீழே விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், போக வேண்டியதுதான். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப மேலே வந்திருக்கேன்.
என்னோடய நண்பர்களும் சொன்னாங்க தனியாக ட்ராவல் பண்ண வேண்டான்னு, இந்த மாதிரி மலை மேலாம் ஏறாதீங்கன்னு. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டோடு வந்திருக்கேன். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு மலை பயணம் தான் அது. அதனால் ஒரு அரபு நாட்டில் ஒரு பாலைவனத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு மலை மேலே ஏறுறதே ஒரு அட்வென்ச்சர் தான். இந்த மலை எப்படி இருக்குது என்னென்னு அப்படியே சுற்றி காமிக்கிறேன். மலை மேலே கஷ்டப்பட்டு ஏறுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு பின்னாடி சுற்றி உள்ள மலைகள், இந்த மலைகளையும் வந்துட்டு சுற்றி ஏறி பார்ப்போம் எப்படியெல்லாம் இருக்குன்ட்டு. இந்த மலையெல்லாம் வந்துட்டு மணல் திட்டுகள் தான் இவ்வளோ பெரிய மலையாக உருவாகிருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கனாலே அந்த தரையெல்லாம் பாருங்கள், கரடு முரடாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து கால் வைக்கிற போதே காலெல்லாம் கல் தான் குத்துது. இதில் வந்து ஒரு மரங்கள்லாம் ஒன்றும் இல்லை பாருங்கள். அதாவது மணலில், பாலைவன மணலில் மரங்கள்லாம் முளைக்காது அப்படி தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு இது மணல் திட்ட மலையாக உருவாகுனதுனால தான் அதில் மரம் செடி கொடியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரே எங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே பொட்டல் காடாக தான் இருக்குது. ஒரு கரடு முரடான ஒரு மலைப்பகுதி தான் அது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பிரமிப்பாக இருக்குது. இங்கே பல குகைகளும் வந்துட்டு இருக்குது இந்த மலைகளில். ஆனால் என்னோடய நண்பர்கள்லாம் சொன்னாங்க பாலைவன பாம்பெல்லாம் இருக்கும், அதனால் பார்த்து உள்ளே போங்கன்னு. நான் வந்துட்டு மலையோட உச்சியில் நிற்கிறேன். அந்த வியூஸ் எல்லாம் இப்போ காமிச்சேன் பாருங்கள். அந்த வியூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது இமயமலையில் ஏறினோம்னு சொல்லுவாங்கள்ல டென்சிங், அது மாதிரி இந்த மலை மேலே நான் தான் ஏறியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருக்குது. அதான் வந்துட்டு மேலே ஏறுறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாதை கிடையாது. நம்ம தான் வந்துட்டு அதை மெயின்டைன் பண்ணி அந்த பாதையை மெயின்டைன் பண்ணி நம்ம மேலே ஏறணும். உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு அட்வென்ச்சராக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்த்தோம்னா பாதி பாருன்னே தெரியும் போல இருக்குது. நான் அந்த அவுட் சைடு வியூவும் காமிக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோலாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்து அந்த ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா சின்ன ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் தான். இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக thanks for வாட்சிங் my video. நம்ம வேறு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வேறு ஒரு பிளேஸில் இது மாதிரி ஒரு அட்வென்ச்சர் பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. Okay நண்பர்களே.